இப்போதெல்லாம் தஞ்சாவூர் புது பேருந்து நிலையத்தில் பஸ் ஏறினால் திருச்சிராப்பள்ளிக்கு வந்து சேர ஒன்னேகால் மணி நேரம்தான். அலுப்பு தெரியாது. ஆனால் சிவராமனின் இன்றைய பயணம் சுவாரஸ்யமாக காரணம் அதுவல்ல. அந்த கல்லூரி பெண் ஜோல்னா பையுடன் அவரது அருகில் ஸ்டாண்டிங்கில் வந்தாள். அவள் சுடிதார் அணிந்து ஊஞ்சலாடும் காதுத்தோடு மின்ன பளிச்சென்றிருந்தது முகம். ஆனால் அவரை உண்மையில் அசத்தியது அவளது லொடலொட வாய்தான். தோளுக்கு பின்னால் நின்ற உயரமான இளைஞனுடன் பஸ் ஏறியதிலிருந்து விடாமல் பேசிக்கொண்டே வந்தாள் அவள். கல்லூரி லூட்டி, பிராக்டிக்கல் கிளாஸ், பிரின்சிபலின் கண்டிப்பு. ஆ, அப்படியா, ஓஹோ. அந்த இளைஞனும் அவள் பேசியதற்கெல்லாம் ஒற்றை வார்த்தைகளில் தலையாட்டிக் கொண்டே வந்தான். பஸ் திருவரம்பூரில் நின்றது. சிவராமனின் பக்கத்திலிருந்த இரண்டு பிரயாணிகளும் இறங்கினர். உடனே அந்த பெண்ணும் பையனும் அந்த காலி இடத்தில் உட்கார்ந்து கொண்டார்கள். இப்போது அவர்கள் பேசிக்கொண்டு வர மிகவும் வசதியாகிவிட்டது. சிவராமன் பெருமூச்சு விட்டார். பம்பாய், கோவா போன்ற ஊர்களில்தான் பஸ்களில் இப்படி பாகுபாடின்றி பயணம் செய்வார்கள். அந்த நாகரிகம் இப்போது இங்கேயும் வந்துவிட்டதா என்ன? அவருக்கு அந்த காட்சி உறுத்தி கொண்டே இருந்தது. மத்திய பேருந்து நிலையம் இறங்கி அவள் ஒரு திக்கிலும் இவன் ஒரு பக்கமுமாக குட் பை சொல்லி பிரிந்தார்கள். களி முற்றிவிட்டதா கண்ணா என்று ஓலமிட்டது அவரது உள்ளம். மகன் ஜெயகோபிக்கு பெண் தேடும் படலத்தில் இறங்கியிருந்தார் அவர். இப்போது அதற்காகத்தான் பழைய நண்பர் நாகராஜனை பார்க்க போகிறார். மின்சார வாரியம் முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு வில்லியம்ஸ் ரோடில் இயங்கிக் கொண்டிருந்த போது அவருடன் வேலை பார்த்தவர் நாகராஜன். பதினொன்றாம் வகுப்பு முடிந்த கையோடு இருவரும் வேலைக்கு வந்தவர்கள். நல்ல பழக்கம். எழுபதுகளில் சிஸ்டம் மாவட்ட வாரியாக பிரிந்ததும் சிவராமன் தஞ்சாவூருக்கு மாற்றலாகி தொடர்பு துண்டித்து விட்டது. சென்ற வாரம் சென்னையில் நிகழ்ந்த அலுவலக கூட்டம் ஒன்றில் அவர்கள் சந்தித்துக் கொண்டார்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு நீங்க இன்னும் லைக் பண்ணலனா மறக்காம லைக் பண்ணிடுங்க. நாகராஜன் தானே நீங்கள்? என்னை தெரிகிறதா? நான் தான் சிவராமன். அடடே, பார்த்து எத்தனை வருஷமாச்சு. இருவரும் கட்டி தழுவிக்கொள்ள கால் நூற்றாண்டு இடைவெளி கால் நிமிஷத்தில் ஒன்றாய் இணைந்தது. ஆபீஸ் அக்கப்போர்களை விட குடும்ப விஷயமே அவர்களுக்கு பிரதானமாக இருந்தது. எனக்கு ஒரே பெண்தான், இந்த வருஷம் இன்ஜினியரிங் முடிக்கிறாள் என்றார் நாகராஜன். எனக்கும் ஒரே பையன்தான், எம்சிஏ முடிச்சுட்டு காலேஜ்ல லெக்சரரா இருக்கிறான் என்றார் சிவராமன். கல்யாணம் இனிமேல் தான் பெண் பார்த்து கொண்டிருக்கிறேன். நீங்கள்? நானும் ஒரு நல்ல பையனுக்காகத்தான் அலைஞ்சிட்டு இருக்கேன். இருவரும் அர்த்தத்துடன் சிரித்துக் கொண்டார்கள். ஊருக்கு போனதும் அவசியம் ஒரு நாள் திருச்சிக்கு வாருங்கள் என்று அழுத்தமாய் அவர் அழைப்பு விடுக்க, இவர் அவசியம் வருகிறேன் என்று தலையசைக்க இன்று விடுமுறையில் கிளம்பிவிட்டார் சிவராமன். கடிதம் ஏதும் எழுதவில்லை. திடுதிப்பாக போனால்தான் எல்லாவற்றையும் இயல்பாக பார்க்க முடியும் என்பது அவரது எண்ணம். வெறும் கையுடன் போனால் நன்றாயிராது என்று கொஞ்சம் பழம் வாங்கி கொண்டார். பீம நகரில் இருந்தது நாகராஜனின் வீடு. ஹியூபர் சாலையில் ஒரு டயர் கம்பெனியின் பெரிய போர்டு கடியில் சின்ன வாசலாகத்தான் இருந்தது. ஆனால் உள்ளே நுழைந்த பிறகுதான் ஒரு கிரவுண்டில் கட்டப்பெற்ற மிகப்பெரிய வீடு என்பது தெரிந்தது.
வாங்க சிவராம், வாங்க வாங்க. என்ன இப்படி திடீர்னு ஒரு கடிதம் போடக்கூடாதோ? மகிழ்ச்சியும் ஆச்சரியமுமாக வரவேற்றார் நாகராஜன். இன்றைக்கு லீவ் இல்லையா? ஏதோ தோன்றியது, புறப்பட்டு விட்டேன். சந்தோஷம். மீனா, நான் சொன்னேனே தஞ்சாவூர் சிவராமன், அவர் வந்திருக்கிறார். நாகராஜனின் மனைவி வந்து உபசரித்தாள். வாங்க, வணக்கம். இரண்டே நிமிஷத்தில் பலகாரம் காஃபியாவும் வந்தன. எங்கே உங்கள் மகள்? சிவராமனின் கண்கள் அலைப்பாய்ந்தன. அவளும் இப்பதான் காலேஜில இருந்து வந்தாள். லீவுன்னு கூட இல்லாம கிளாஸ் வச்சிருக்காங்க. நந்தினி, நந்தினி, நந்தினி வந்தாள். நாக்கு மேலனத்தில் ஒட்டி கொண்டது சிவராமனுக்கு. நீ இந்த நீயா இந்த பெண்ணா? என்ன சிவராம், என் மகளை ஏற்கனவே உங்களுக்கு தெரியுமோ? ஓ, இன்றைக்குத்தான் ஒரு மணி நேரத்துக்கு முன்புதான் தெரியும். நானும் உங்கள் பொண்ணும் ஒரே பஸ்ஸில் வந்தோம். அப்படியா? அதிர்ச்சியும் வியப்புமானார் நாகராஜன். சிவராமனின் முகத்தில் பரவிய சந்தேக சாயல் அவரை மேலும் கலவரப்படுத்த, யார் அம்மா அந்த பையன் என்று விசாரணையை துவக்கினார் சிவராமன். நந்தினி தயங்கவில்லை. என் கிளாஸ்மேட் அங்கிள், பெயர் கிஷோர்குமார். நானும் உங்களை கவனித்தேன் அங்கிள். பஸ்ல யாரோ ஒரு பிரயாணின்னு நினைச்சிட்டு இருந்தேன். நான் உன் அப்பாவோட சிநேகிதன்னு தெரிஞ்சிருந்தால் என்னமா பண்ணிருப்ப? இடக்கான கேள்வி. உங்களோடவும் பேசிட்டு வந்திருப்பேன் அங்கிள். மெலிதாக சிரித்தாள் அவள். அவ்வளவுதானா? நந்தினி வெகு இயல்பாக சிரித்தாள். சிவராமனின் முகம் அசாதாரணமாய் இறுகியது. அப்போ நான் வரேன். நாகராஜன் எழுந்தார். என்னவோ முக்கியமான விஷயம் பேசுறதாக. பேசலாம் என்றுதான் வந்தேன், ஆனால் நான் வரேன். பதில் எதிர்பாராமல் விருட்டென்று வெளியேறினார் சிவராமன். நல்ல வேளை என் மகன் தப்பித்தான் என்று நினைத்துக் கொண்டார் அவர். ஜெயகோபிக்கு இவளா? அவன் எந்த பெண்ணையாவது ஏறெடுத்து பார்ப்பானா? அனாவசியமாக ஒரு வார்த்தை பேசுவானா? நல்ல வேளை திருச்சிக்கு போன விஷயத்தை பற்றி ஒன்றுமே சொல்லவில்லையே. நவராத்திரி கொலுவுக்கான வண்ணச்சர விளக்கை பொருத்திய ஈஸ்வரி கணவனை நோக்கினாள். அதொன்னும் சரிப்பட்டு வராது ஈஸ்வரி. முகத்தை திருப்பிக் கொண்டார் சிவராமன். ஏன்? பஸ்ஸில் கண்டதையும் கேட்டதையும் அவர் விவரித்ததை அவர் மகனும் கவனித்தபடியே வந்தான். கழுக்கென்று சிரித்தும் விட்டான். எதுக்கு இப்படி சிரிக்கிறாய்? இப்படியெல்லாம் சந்தேகப்பட்டால் எங்காவது ஒரு தீவில் கடல் கன்னியோ நாகதேவதையோ தான் உங்களுக்கு மருமகளாக வருவாளப்பா. அதுக்காக ஒரு வாலிப பையனுடன் சகவாசம் வைத்திருக்கிற பெண்ணை உனக்கே கட்டி வைக்க சொல்கிறாயா? கோபமாய் பார்த்தார் சிவராமன். இது சகவாசம் இல்லப்பா, யதார்த்தம். சகவாசம் என்றால் ஓட்டல், பார், சினிமா இப்படி திட்டம் போட்டு வர சொல்லி பேசுவதுதான் சகவாசம். அதைத்தான் தவிர்க்கணும், தப்புன்னு சொல்லணும். அந்த பொண்ணு செஞ்சது சரிங்கிறியா? தப்பில்லைன்னு நினைக்கிறேன். அப்பா, உலகம் மாறிட்டு இருக்கு. கால மாற்றத்திற்கு ஏற்ப நாமும் மாறுவது தப்பில்லையே. அதுக்காக யாரோ ஒரு பெண்ணுக்காக நான் வக்காலத்து வாங்கறதா நினைக்காதீங்க. இந்த காலத்துல ஆண்களோடு பேசுற பெண்கள், பெண்களோடு பேசுற ஆண்கள், இவங்கெல்லாம் கல்யாணம் செஞ்சுக்க தகுதி இல்லைன்னு நினைச்சீங்கன்னா சாரி, இது பிரம்மச்சாரிகளோட உலகமா ஆயிடும். ஐ மீன், ஒருத்தருக்கும் கல்யாணம் கிடையாது. சிவராமனுக்கு புரியவே இல்லை. அந்த பெண்ணை மட்டுமல்ல, தன் மகனையும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு நீங்க இன்னும் லைக் பண்ணலன்னா மறக்காம லைக் பண்ணிடுங்க.
மூன்று வருடங்களுக்கு பின் துபாயிலிருந்து சொந்த ஊருக்கு திரும்புகிறான் சேது. அப்பா, அம்மா மற்றும் கட்டிய மனைவியையும் ஒரு வயது மகன் ராமுவையும் பிரிந்து தனியே வெளிநாடு செல்ல வேண்டிய துர்பாக்கியம். நடுவில் அப்பா அம்மா இறந்ததற்கு கூட வர முடியவில்லை. நல்ல வேளை தம்பி எல்லா காரியமும் செய்து முடித்தான். இதுவரை குழந்தை ராமுவின் வளர்ச்சியையும் மனைவி சீதாவின் சோகம் ததும்பும் முகத்தையும் வாட்ஸ்அப்பில் பார்த்ததோடு சரி. வாழ்க்கையும் சினிமா மாதிரி படமாய் போச்சு. இனிமேல் வாழ்க்கை இங்கேதான். சொந்தமாய் ஒரு மளிகை கடை வைக்கும் அளவுக்கு சம்பாதிச்சாச்சு. ஐ, வீடு வந்தாச்சு. மனைவிக்கும் மகனுக்கும் ஏராளமாய் பரிசுகள். மூட்டையாய் ஆட்டோவிலிருந்து இறக்கினான். வந்துட்டீங்களா? சீதா வாசலிலேயே சேதுவை கட்டிப்பிடித்து கண்ணீர் விட்டாள். ச்சே, என்ன இது, யாராவது பார்த்துட போறாங்க என்ற சேதுவை அப்பாவின ஓடி வந்து காலை கட்டி கொண்டான் மகன் ராமு. குட்டி பயலே என்று ராமுவை தூக்கி முத்தமலை பொழிந்தான். ஐந்து நிமிடம் வாசலில் அன்பு ஸ்டாப். மகனை கையில் தூக்கி கொண்டு மூட்டையை தூக்கிக்கிட்டு உள்ளே வா என அன்பு மனைவியை கிண்டலடித்தான். சீதா தூக்குவதை பார்த்து சிரித்தான் சேது. மெல்ல மெல்ல மூட்டையை பார்த்து இறக்கு, பரிசு பொருட்கள் உடைஞ்சிடும். மூட்டையை பிரிப்போமா என்று குழந்தையை கேட்க அதன் ஆனந்தம் ததும்பும் சிரிப்பில் மயங்கினான். ஆளுக்கொரு ஒரு பெரிய சாக்லேட்டை பிரித்து தந்தான். சீதா, எதுக்குங்க இத்தனை புடவை, இவ்வளவு பரிசு பொருட்கள், செலவாளி நீங்க என்று சேதுவின் முகத்தில் செல்லமாய் தட்டினாள். காஃபி டிஃபன் கொடுத்து குளிச்சுட்டு வாங்க, விருந்து சாப்பிடலாம் என்று சொல்ல கொஞ்ச நேரமாகட்டுமே என்ற சேதுவை போய் குளிங்க பாத்ரூமுக்குள் தள்ளி கொண்டு போனாள். குழந்தை பொம்மைகளை வைத்து விளையாடி கொண்டிருக்க ஊர்க்கதைகளையும் சம்பவங்களையும் பேசி மகிழ்ந்தனர். ஸ்கூல் டீச்சர்னு யாரும் மதிக்கிறதில்ல, எல்லா வேலையும் செய்ய சொல்றாங்க. சனி ஞாயிறுன்னு பாக்கறதில்ல, வர வர முடியலங்க. சீதா நடப்பை சொல்ல, அதான் நான் வந்துட்டேன்ல, கவலையை விடு, நான் பெரிய மளிகை கடை போட போறேன், அதை பாத்துக்க ஆள் வேணும், நீ வேலையை விட்டுட்டு முதலாளி ஆயிடலாம் ஆறுதலாய் பேசினான். நல்ல வேலைங்க, கடையில அவ்வளவு வருமானம் வருமா? மெல்ல மெல்ல பிக்கப் ஆகும் முதலாளி அம்மா, அது வர பொறுங்க, கை கூப்பி கிண்டல் அடித்தான். சரி கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க, மாலையில் சினிமாவுக்கு போகலாம் என்றான். ஐ சினிமா என்று குழந்தை குதிக்க, பாத்தீங்களா குழந்தையின் சந்தோஷத்தை, அப்பாவோடு வெளியில போக ஆசை இருக்காதா? இனிமே எங்களை விட்டு எங்கேயும் போகக்கூடாது, நான் விடமாட்டேன் சேதுவை கட்டி கொண்டாள். சினிமா பார்த்து நைட் டின்னர் முடித்து வீட்டுக்கு வந்து இரவு ஜோக் அடித்து பாட்டு பாடி இரவு முழுவதும் ஒரே ஜாலிதான். காலை எழுந்ததும் காஃபி குடித்த பின் மகன் ராமுவோடு மாடியில் விளையாடினான். பின் ராமுக்கு கதை சொன்னான். ஜாலி ஜாலி குதித்தான் ராமு. ஸ்கூலுக்கு டைம் ஆகல. இல்ல, பக்கத்து வீட்டு மாமா வருவார், அவர் தான் ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போவார். மாமாவா? ஆமாம், தினமும் வருவார். தினமுமா? எப்பவெல்லாம் வருவார்? நிறுத்துங்க, குழந்தையிடம் என்ன கேக்குறீங்க? சீதாவின் காட்டமான குரல் சேதுவின் காதை அதிரடித்தது. வெளவெளத்து போனான் சேது. என்ன தப்பா கேட்டேன்? நீங்க எவ்வளவு அசிங்கமான மீனிங்கில் பேசுறீங்கன்னு தெரியுதா? கண்களில் கோபம் தெரித்தது.
இதுல என்ன அசிங்கம்? சும்மா சீன் போடாத. சேதுவின் குரல் உயர்ந்தது. பக்கத்து வீட்டு பையன் என் தம்பி மாதிரிங்க, ரெண்டு பேருக்கும் பக்கத்து பக்கத்து பில்டிங், அதனால் நானே கூட்டிட்டு போறேன் அக்கானு உதவி பண்றான். அவனுக்கு நீ என்ன உதவி? வாய மூடுங்க, என்ன சந்தேகப்படுறீங்களா? கத்தினாள். இன்னும் இல்லை. என்ன என்று ஆத்திரத்தில் சட்டையை பிடித்து இழுக்க சட்டை கிழிந்தது. என்ன ஓவரா போற? ஓங்கி அறைந்தான் மனைவி. சீதா அழுதபடி கீழே இறங்கி போனாள். என்னப்பா அம்மாவை அடிக்கிற, உன்னை பிடிக்கவே இல்லை, நீ ஊருக்கே போ என்று தள்ளிவிட்டான் ராமு. கீழே சத்தம் கேட்க ஓடிப்போன சேது சீதா கையை அறுத்து கொண்டு கதறினாள். என்ன காரியம் செஞ்ச? பதறியபடி காரில் சீதாவுடன் பறந்தான் சேது. மருந்து போட்டு கட்டு போட்ட டாக்டர் இனிமே ஒன்னும் பயம் இல்லை, கையை அறுத்துக்கிற அளவுக்கு சண்டை போடக்கூடாது, நீங்க போகலாம் என்றார். காரில் போகும்போது சாரி சீதா, தப்பா பேசிட்டேன் என்று சேது நா குளற பார்த்து பேசணும், ஒரு சொல் கொல்லும் ஒரு சொல் வெல்லும், இனிமே இப்படி பேச மாட்டேன்னு சத்தியம் பண்ணுங்க என்ற சீதாவின் கையில் சத்தியம் செய்தான் சேது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிவுல வலது ஓரத்துல வர கட்டத்துல இன்னும் சூப்பரான கதை இருக்கு, அதையும் பாருங்க, நல்லா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.